இன்று நாம கர்த்தருடைய நாமமாக பார்க்கிறது ஜெகோவா ஒசேனு. ஒசேனோன்ற நாமம் நமக்கு மிகவும் தெரிந்த நாமம். க கர்த்தர் ஜெகோவா ஒசேனோ, அதாவது இங்கிலீஷ்ல இப்படியாக எழுதப்பட்டிருக்கு, த லார்ட் அவர் மேக்கர். மேக்கர்னா நமக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஒரு விஷயத்தை செய்கிறவங்க, உருவாக்குகிறவர், அதை உண்டாக்குகிறவர், அதை மறுபடியுமாக உருவாக்குகிறவர். அப்படிப்பட்டவரை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், மேக்கர், ஜெகோவா ஒசேனோ. சரிங்களா? இதை நம்ம எந்த இருப்பிடத்துல பார்க்கலாம் அப்படின்னா, சங்கீத பகுதியில் தொண்ணூற்றி ஐந்தாம் சங்கீதம் அந்த ஒன்று முதல் ஏழு வசனங்களை வாசிக்கும் பொழுது நம்மால தேவன் சிருஷ்டித்த சிருஷ்டிப்புகளையும் பார்க்க முடியும், அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்றதையும் அதுல நம்ம பார்க்க முடியும். அதுல தொண்ணூத்தி ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் இப்படியாக சொல்லுது, சமுத்திரம் அவருடையது, அவரே அதை உண்டாக்கினார், வெட்டாந்தரையும் அவருடைய கரம் உருவாக்கிற்று. உருவாக்கிற்று அந்த வார்த்தை தான் ஆண்டவர் உருவாக்குகிறார். ஒவ்வொன்றையும் அவர் என்ன செய்கிறாரு, உருவாக்குகிறார் அப்படின்றது. சமுத்திரத்தையும் அவர் தான் உருவாக்குறாரு, வெட்டாந்தரையையும் அவர் தான் உருவாக்குகிறாரு அப்படின்னு சொல்லி அந்த தொண்ணூத்தி ஐந்தாம் சங்கீதம் ஐந்தாம் வசனத்தில் நம்ம பார்க்க முடியுது. ஏசாயா தீர்க்கதரிசியும் கூட தன்னுடைய நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரத்துல நிறைய வசனங்கள் ஆண்டவருடைய படைப்பை பற்றி எழுதி வைத்திருக்கிறாரு. அதுல ஒன்பதாம் வசனம் பார்த்தோம்னா எப்படி இருக்கும் அப்படின்னா, களிமண் தன்னை உருவாக்கினவனை நோக்கி என்ன செய்கிறாய் என்று சொல்ல தகுமோ அப்படின்னு எழுதியிருக்கிறார். நமக்கு நல்லா தெரியும், குயவன் கையில இருக்கிற களிமண் எப்படி உருவாகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு நல்ல சக்கரத்தை எடுத்துக்குவாரு, அந்த சக்கரத்தை அப்படி சுழட்டி விடுவாரு, அது நடுவுல கொஞ்சோண்டு களிமண் எடுத்து வைப்பாரு. அந்த களிமண் அந்த சுழன்று சுழன்று வர்றப்ப தன்னுடைய கைகளை வச்சு அதை சரியான ஒரு பாத்திரமாக மாற்றுவார். அது ஒரு சில சமயங்களில் பானையாக மாறும், சில சமயங்களில் செடி தொட்டி போல மாறும், சில சமயங்களில் சமையல் செய்யக்கூடிய ஏதேனும் ஒரு பாத்திரமாக மாறும். சில சமயங்களில் ரொம்ப அழகான கைவினை தெரிந்தவர் என்றால் அதை என்ன செய்வாங்க, சிலையாக வடிப்பாங்க. அப்படித்தானே? ஒரு அழகான சிலை, அழகான ஒரு பாத்திரமாக மாற்றக்கூடிய வல்லமை யார் கையில் இருக்கு? அந்த சுழற்றி விட்டு அந்த களிமண் மேலே கை வைக்கிற அந்த குயவனுக்கு இருக்கிறது.
ஒருவேளை அந்த குயவன் செய்யறப்ப அந்த களிமண் தன்னை விட்டு கொடுக்கல அப்படின்னா, அந்த களிமண் சரியான சேர்க்கையில இல்லை அப்படின்னா அந்த களிமண் என்ன செய்யாதான், அவர் இழுக்கிற இழுப்புக்கு, அதாவது அவர் செய்யக்கூடிய அந்த பொருளாக மாறாதான். அப்படி மாறாத பட்சத்துல என்ன செய்வாராம், அந்த களிமண்ணை எடுத்து ஓரத்துல வச்சிருப்பாராம். மறுபடியுமாக அவர் அந்த மற்ற பானைகள்லாம் செய்து முடித்த பிறகு இதே களிமண்ணை மறுபடியுமாக மிதித்து மிதித்து குழைச்சு குழைச்சு அதை என்ன செய்வாராம், மறுபடியுமாக அதே அந்த சக்கரத்திலே வைத்து அவர் நினைத்த அந்த பாத்திரமாக மாற்றுவார் அப்படின்னு சொல்லி அந்த ஏசாயா தீர்க்கதரிசியும் கூட அப்படியாகவே அவர் மனதில் வைத்து தான் இந்த வசனங்களை எழுதி வச்சிருக்கிறாரு. களிமண் போல நம்மளை ஆண்டவர் என்ன செய்கிறாரு, உருவாக்குகிறவராய் இருக்கிறாருன்னு. நம்மளையும் கூட ஆண்டவர் அப்படித்தான் உருவாக்குகிறார். என்ன செய்கிறாரு, சில சமயங்கள்ல அவருக்கு இஷ்டமானபடி படைக்கிறாரு, அவருக்கு இஷ்டமானபடி வளர்க்கிறாரு, அவருக்கு இஷ்டமானபடி நம்மளை என்ன செய்கிறாரு, வழி நடத்துறாரு. ஆனா நாம என்ன செஞ்சிடறோம், அவருடைய இஷ்டத்துக்கு வணைந்து கொடுக்காதபடிக்கு நம்மளுடைய இஷ்டத்தை செய்து நாம உருக்குலைந்து போகிறோம். அப்ப அவர் என்ன செய்ய போறாரு, கொஞ்ச நாளைக்கு நம்மளை தூக்கி ஒரு ஓரமா வச்சிருப்பாரு. பிறகு என்ன செய்வாரு, விட்டு விட மாட்டாரு, மிதிப்பாரு, கசக்குவாரு, பிழிவாரு, மறுபடியும் கொண்டு வந்து அதே சக்கரத்துல வச்சு நம்மளை உருவாக்கி நம்மளை ஒரு உபயோகமான பாத்திரமாக மாற்றக்கூடிய வல்லமை யாரிடத்தில் இருக்கிறது? யெகோவா ஒசேனு அந்த கர்த்தரிடத்தில் உண்டு. அவர்தான் கர்த்தர், சிருஷ்டி கர்த்தர். சரிங்களா? ஆண்டவர் அப்படிப்பட்டவராக இருக்கிறார் என்றதை தான் பார்க்கிறோம். ஏசாயா தீர்க்கதரிசி எழுதின நாற்பத்தைந்தாவது வசனத்துல, அதிகாரத்துல எட்டாவது வசனம், நான் இவைகளை உண்டாக்குகிறேன் அப்படின்னு எழுதியிருக்கிறார். கடைசி வார்த்தைகளை பார்த்துக்கிறப்ப நான் இவைகளை உண்டாக்குகிறேன் அப்படின்னு எழுதியிருக்கிறார். அப்ப எல்லாவற்றையும் யார் தான் உண்டாக்குகிறா? கர்த்தர் தான் உண்டாக்குகிறார். அவர் கையில இருந்து உருவாக்கப்பட்டவங்க தான் நாம எல்லாருமே அப்படின்னு. அதே சங்கீத பகுதியில தொண்ணூத்தி ஐந்தாம் அதிகாரத்துல ஆறாம் வசனம் இப்படி சொல்லுது, நம்மை உண்டாக்கின கர்த்தருக்கு முன்பாக நாம் பணிந்து குனிந்து முழங்கால் படியிட கடுவோம் வாருங்கள் அப்படின்னு சொங்கி சங்கீதக்காரன் கூப்பிடுகிறதாக எழுதப்பட்டிருக்கு. நாம அவரை பணிந்து குனிந்து என்ன செய்யணுமா, பவ் பிஃபோர் the Lord அப்படின்னு சொல்லி இங்கிலீஷ் பைபிள்ல எழுதப்பட்டிருக்கு. அவருக்கு முன்பாக நம்ம என்ன செய்யணும், வணக்கம் செலுத்தணுமா. ஏன் ஏன் வணக்கம் செலுத்தணும்? ஏன்னா அவர் நம்மளை சிருஷ்டித்த சிருஷ்டிகர், நம்மளை உருவாக்கினவர், உண்டாக்கினவர். மறுபடியுமாக உருக்குலைந்து நிற்கும் பொழுது கூட நம்மளை என்ன செய்ய வர்றாரு, அவர்தான் மறுபடியுமாக வணைக்கக்கூடிய வல்லமை உள்ளவர். அதனால் அவருக்கு முன்பாக நம்ம என்ன செய்யணும், பணியணும், குனியணும், வணங்கணும் அவரை. சரிங்களா? ஏசாயாவுல நாற்பத்தைந்தாம் அதிகாரத்தில் பதினோராம் வசனம் இப்படியாக சொல்லுது, இஸ்ரவேலின் பரிசுத்தரும் அவனை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, வருங்காரியங்களை குறித்து என்னிடத்திலே கேளுங்கள், என் பிள்ளைகளை குறித்தும் என் கரங்களின் கிரியைகளை குறித்தும் எனக்கு கட்டளையிடுங்கள்னு சொல்றார்.
ஏன் அவருக்கு கட்டளையிடணுமா? ஏன் வருங்காரியங்களை குறித்து அவர்கிட்ட கேட்கணுமா? ஏன்னா அவருக்கு தான் நம்மளை பற்றின எல்லா உண்மைகளும் தெரியும். நாம் எப்படிப்பட்டவங்க, நாம் என்ன செய்ய போகிறோம், நம்ம பிள்ளைகள் எப்படி இருக்க போகிறாங்க, எல்லாவற்றையும் அறிந்தவர் அவர். அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, வரும் காரியங்களை குறித்து என்னிடத்தில் கேளுங்கள், ஏன்னா நான் தான் உன்னை என்ன செஞ்சிருக்கிறேன், உண்டாக்கி இருக்கிறேன். ஒரு கம்ப்யூட்டரை உருவாக்கி வச்சிருக்கிறவனுக்கு தெரியும் அந்த கம்ப்யூட்டரில் என்னென்ன பேஸ் இருக்குது, என்னென்ன அது ஆக்டிவேட் பண்ணும், எப்படியெல்லாம் அது நடந்துக்கிறோம், எல்லாமே அந்த உருவாக்கினவனுக்கு தெரியும் இல்லையா? அப்படிப்பட்டவர் தான் தெய்வம் கூட. அதனால தான் அவர் சொல்கிறாரு, வரும் காரியங்களை குறித்து என்னிடத்துல விசாரிங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன் இனிமே என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி நாமளும் கர்த்தரிடத்தில் விசாரிப்போம். நிச்சயமாக கர்த்தருக்கு பயந்து அவரிடத்திலே பணிந்து குனிந்து நம்மை தாழ்த்தி ஒப்படைத்து ஆண்டவரிடத்துல நாமளை ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே எனக்கு வருங்காரியங்களை குறித்தும் என் பிள்ளைகளுடைய வளர்ச்சியை குறித்தும் எனக்கு சொல்லுங்க ஏசப்பான்னு என்னைக்கு நம்ம சொல்கிறோமோ அன்னைக்கு கர்த்தர் நிச்சயமாக காரியங்களை வெளிப்படுத்துவார். நிச்சயமாக கர்த்தர் ஒசேனுவாக நின்று, யெகோவா ஒசேனுவாக நின்று நமக்கு ஒத்துழைப்பார், நம்மளை மறுபடியுமாக உருவாக்குவார். நம்மளை சிருஷ்டித்த தேவனுக்கு நாம் பணிந்து குனிந்து வணங்குவோம் என்று சொல்லி வணக்கம்.